திருப்பூரில் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்தால் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் என மூளைச்சலவை செய்து தங்களிடம் லட்சக்கணக்கில் பணத்தை பறித்ததாக நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஏமாற்றியவரின் புகைப்படத்துடன் திருப்பூர் மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
திருப்பூர் வாவிப்பாளையத்தில் செயல்பட்டு வந்த எஸ்கேஆர் கன்சல்டன்சி ஏஜென்சி என்ற பெயரில் ஆன்லைன் ட்ரேடிங் நிறுவனத்தை பெரிய பொம்மநாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்த செந்தில்குமார் என்பவர் நடத்தி வந்துள்ளார். இவர் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்தால் பணம் இரட்டிப்பாக கிடைக்கும், பணமழை பொழியும் என அப்பகுதி மக்களிடம் ஆசை வார்த்தை கூறி மூளை சலவை செய்துள்ளார்.
யார் வந்தாலும் என் வருமானம் கம்மியாக தான் இருக்கும், என் கூட வரது கூட இருக்கும். எனக்கு மூணு லட்சம் இருந்தா உங்களுக்கு முப்பது லட்சமா இருக்கும். அது ராசி அப்படி எங்க போய் யாருக்கு என்ன சொன்னாலும் அது அப்படியே வந்து செட் ஆகிடும். யாரும் கவலைப்படாதீங்க, அடிச்சு கலக்க போறோம். அடுத்த நூறு நாள் நம்ம ஸ்பீடு வேற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து நான் டேர்ம்ஸ் மாத்திக்கிட்டே இருப்பேன், ரூல்ஸை மாத்திக்கிட்டே இருப்பேன். நீங்க கப்சிப்புன்னு அமைதியாக கொயட்டாக வந்து கேட்டால் சம்பாதிச்சுக்கலாம். ஏன் பண்றேன் என்ன பண்றேன்னு கேட்கக்கூடாது, எல்லாம் அப்டேட்டாக தான் இருக்கும். சரிங்களா? நிறையா வந்து நான் நிறைய வந்து ஆசைகள் இருக்கு மனசுக்குள்ள. ஒரு ஆயிரம் பேர் கண்டிப்பாக நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள ஒரு லட்சம் பேர், ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஆட்கள் ஆயிரம் பேர் மினிமம் நான் கண்ணில் பார்க்கணும். ஆயிரம் குடும்பம், அதான் என்னோட டார்கெட்டு. இப்போ நூறு பேர் இருப்பான்னு நினைக்கிறேன், பத்தாவது இல்லை, இன்னும் தொள்ளாயிரம் அப்போ நான் ஓடணும்ல, அது ஓடிக்கிட்டு எனக்கு வருமானம் போதும்.
இதனை உண்மை என நம்பிய அப்பகுதி மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் லட்சக்கணக்கில் பணத்தை கடன் வாங்கியும் நகைகளை அடகு வைத்தும் லட்சக்கணக்கில் பணத்தை கட்டியுள்ளனர். இந்த நிலையில் பணத்தை வாங்கிய செந்தில்குமார் தனது நிறுவனத்தின் அலுவலகத்தை பூட்டிவிட்டு தலைமறைவாகியதாக தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த பணத்தை கட்டிய மக்கள் தலைமறைவான செந்தில்குமாரை கைது செய்து தாங்கள் இழந்த பணத்தை மீட்டு தரக் கோரி அவரின் புகைப்படத்துடன் திருப்பூர் காவல் ஆணையரிடம் புகார் கொடுத்துள்ளனர். கிரிப்டோ கரன்சியில் ஒரு லட்சம் பணம் முதலீடு செய்தால் மாதம் பனிரெண்டாயிரம் வரும் எனவும், அதுவே பதினேழு மாதத்திற்கு பிறகு கட்டிய மொத்த பணமும் திரும்ப கிடைக்கும் என செந்தில்குமார் ஆசை வார்த்தை கூறி பணத்தை வாங்கியதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். கூடுதலாக நபர்களை தங்களுக்கு கீழ் இணைத்துவிட்டால் அதற்கும் தனி லாபம் கிடைக்கும் எனவும் செந்தில்குமார் மூளை செலவு செய்ததாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் கூறியுள்ளனர்.
நாங்கள் வந்து வாவிப்பாளையம் எஸ்கேஆர் கன்சல்டிங், அவர் பேர் வந்து எஸ்கே செந்தில்குமார்.
அவர் வந்து கிரிப்டோ கரன்சியை பத்தி எங்ககிட்ட பேசி ஐடி போட்டாரு. நீங்க போட்ட ஐடி நீங்க மாசம் பன்னெண்டா நீங்க பதினஞ்சு மாசம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அதுதான் நீங்க டீம் டெவலப் பண்ணணும், உங்க டீம் டெவலப் பண்ண வருமானம் வரும். உங்க அதாவது வந்துங்க சார், நான் ஒரு விதவை, எனக்கு மூணு குழந்தைங்க இருக்குது, உங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து மே மேம்படும், உங்க பையன் நல்லா படிப்பான் இப்படி முதல்ல வந்து எங்க பிள்ளைகளுடைய வளர்ச்சி வந்து அவர் ஆசை காட்டினாரு சார். நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் இவர் நம்பி நான் சரி இது சரி முதல்ல நான் தான் லோன் எடுத்து போட்டேன். லோன் எடுத்து பணம் போட்டு அவர் எனக்கு சொன்னாரு. சொல்லி எனக்கு மூணு மாசம் பணம் வந்துச்சு. நான் அதை நம்பி நான் எனக்கு கீழே டீம் இறக்கினேன். டீம் இறக்கி பணம் கொண்டு கூடணும். அவங்களுக்கு ஒரு மூணு மாசம் பணம் வந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு எதுக்கு பணம் வரல. இதெல்லாம் போய் நான் போய் அவர்கிட்ட கேட்கணும். அவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நீங்க வந்து கிரிப்டோ போட்டீங்க, கிரிப்டோனா இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டாரு சார். ஒரே வார்த்தையா முடிச்சுட்டாரு.
ஒரு கட்டத்தில் அதிக நபர்களை சேர்த்து விடுபவர்களை தேர்ந்தெடுத்து வெளிநாடுகளுக்கு இன்ப சுற்றுலா அழைத்து செல்வதாகவும் கடைகளுக்கு அழைத்து சென்று விருந்து தரப்போவதாகவும் ஆசையை விதைத்திருக்கிறார் செந்தில்குமார். இதையெல்லாம் உண்மையென நம்பிய அப்பகுதி மக்கள் தெரிந்தவர்களை சந்தாதாரர்களாக சேர்த்து கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்ய வைத்துள்ளனர்.
கிரிப்டோ கரன்சி அப்படின்னா கண்ணால பார்க்க முடியாது ஆஹ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. டிஜிட்டல் தான் எல்லாமே, டிஜிட்டல் மணி தான், கண்ணால பார்க்க முடியாது, இது வந்து பிளாக் செயின் டெக்னாலஜி, இப்ப கவர்மெண்ட்லேயே இதெல்லாம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு சொன்னாங்க. ஆஹ் பத்திரப்பதிவுத்துறை எல்லாத்துலயும் வந்துருச்சு, இது வந்து யாரும் ஏமாத்த முடியாது, யாரும் ஹேக் பண்ண முடியாது, நீங்க டிஜிட்டலா வச்சுக்கலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி நாங்க போனோம். அதே மாதிரி சொன்ன மாதிரி ஒரு மாசம் ரெண்டு மாசம் கொடுத்தாங்க. எங்களுக்கும் அது திடீர்னு பத்தாயிரம் வாங்குற இடத்துல ஒரு இருபதாயிரம் வாங்குற முப்பதாயிரம் வாங்குற போது ஆசைகள் இருந்துச்சு. நாங்க சொன்னதை நம்பி எல்லாரும் போட்டாங்க. இப்ப எல்லாருமே நாங்க சொன்னதை நம்பி தான் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி எங்களோட எங்களை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ண தெரியாம நாங்க வீடை மாத்தி அதை மாத்தி இதை மாத்தி தலைமறையா இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
இதுகுறித்து பண முதலீடு செய்தவர்கள் தெரிந்தவர்கள் மூலமாக பணத்தை இழந்துவிட்டதாகவும் தங்களுக்கு லாபம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நட்டம் இல்லாதவாறு செலுத்திய தொகையை மட்டுமாவது மீட்டு தர வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர்.
இந்த பிசினஸ்ல சேர்ந்தா இப்போ நம்ம போட்ட பணத்தை ரெண்டு மடங்கு எடுக்கலாம், மூணு மடங்கு எடுக்கலாம்னு சொல்லி சொல்லி இங்க பேசின சரளாக்கா கமலாக்கா எல்லாருமே சொல்லி தான் நான் போட்டேன். செந்தில் சார் யாருன்னே தெரியாது. ஆனா அவங்க கூட்டிட்டு போய் எல்லாம் பிசினஸ் பத்தி பேச வச்சு போட வச்சாங்க. போட்டாச்சு. இன்னைக்கு நான் இந்த பிசினஸ்ல அஞ்சு ஆறு லட்ச ரூபா போட்டிருக்கிறேன், மூணு லட்ச ரூபா எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் எடுக்கல. எல்லாம் சே- ஆள் சேர்த்து விட்டா காசு வரும், ஆள் சேர்த்து விட்டா காசு வரும்னு சொல்லி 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 மண்டைகளையும் மண்டைகளையும் போட வச்சுட்டாங்க.
செந்தில்குமாரை நம்பி லட்சக்கணக்கில் பணத்தை முதலீடு செய்து தற்போது பணம் திரும்பி வராததால் மன உளைச்சலில் இருப்பதாக நிறைமாத கர்ப்பிணி பெண் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
செந்திலை நம்பி பத்து லட்ச ரூபா பணம் போட்டேங்க. எல்லாமே போச்சு. நான் நிற மாத கர்ப்பிணியாக இருந்தேன். காயின் விற்று பணம் தர்றேன்னு சொல்லி வாங்கினாரு. ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு உண்டான காயினை நான் கொடுத்தேன். கடைசியில் விற்க முடியாத காயினை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு அவர் அவ்வளோதான்ட்டு போயிட்டார். இப்படி பணம் போட்டு என்னை ஏமாற்றிட்டாரு. நீங்கள் எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணி பணம் வாங்கி கொடுங்க. நான் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
இந்த புகார் குறித்து வழக்கு பதிவு செய்த திருப்பூர் போலீசார் தலைமறைவான செந்தில்குமாரை தேடி வருகின்றனர். அவரை கைது செய்து இழந்த பணத்தை மீட்டு தர வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்ட மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.